அவரால் ஒன்றும் சொல்ல முடியல, எங்களாலும் ஒன்றும் சொல்ல முடியல. பார்த்தோன்னே அழுதுட்டார். ரொம்ப சொல்ல முடியல. அவர் ரொம்ப அழுதுட்டு எங்களுக்கு மன்னிப்பு கேட்டார். அதனால் வந்து என் குடும்பத்தில் ஒருவனாக ஏற்றுக்குங்க, என்னை மன்னிச்சிருங்க, குடும்பத்தில் ஒரு ஆளாக ஏற்றுக்குங்க அப்படின்னு தான் சொன்னார். சூழ்நிலை வரப்போ, சந்தர்ப்ப சூழ்நிலை வரப்போ கண்டிப்பாக வருவேன், மறுபடியும் பார்ப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். ஏமூர் புதூர்லேருந்து என்னோடய மனைவி பிரியதர்ஷினி தர்ணிகா விஜய் பிரசார் கூட்டத்தில் 27/9/2025 போயிருந்தாங்க. பிரச்சார கூட்டத்தில் சிக்கி எங்கள் 2 பேர் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு விஜய் சார் வந்து இடையில வந்து வர முடியாதனால சென்னை வரவழைச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நான் போயிருந்தேன். போனப்போ அங்கே இல்லை இந்த அதாவது அவரால் ஒன்றும் சொல்ல முடியல, எங்களாலும் ஒன்றும் சொல்ல முடியல. பார்த்தோன்னே அழுதுட்டார். ரொம்ப சொல்ல முடியல. அவர் ரொம்ப அழுதுட்டு எங்களுக்கு மன்னிப்பு கேட்டார். எங்களால் அங்கே சுச்சுவேஷன் வர முடியல, வேறு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் என்னால் சொல்ல முடியல, அதை எனக்கு வராதனால என்னை மன்னிச்சுக்கங்க, அதனால தான் உங்களை வரவழைச்சேன் அப்படின்ட்டு ஒரு எங்களோட மனைவி மகளும் ஃபோட்டோ கொடுத்து காமிச்சோடனே ரொம்ப அழுதுட்டார். அவரே அழுதுட்டார், நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாமே அழுதுட்டோம். ஏகப்பட்ட ப்ரெஷருக்கு மத்தியில் தான் போனோம். ஆறுதல், ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சுட்டு கூடயே இருப்பேன், என்ன வேணும்னு கேளுங்க, நான் எல்லாம் செய்கிறேன், உங்களுக்கு இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே போட்டிருக்கேன், அதனால் வந்து என் குடும்பத்தில் ஒருவனாக ஏற்றுக்குங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப அவருக்கு நாங்கள் ஆறுதல் தெரிவிச்சு, அதாவது எங்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அதே ரொம்ப எங்களுக்கு அந்த இதுலேயும் அவர் ஒரு மன சோர்ந்து தான் காணப்பட்டார். இல்லைங்கள, ரொம்ப மனசு உடஞ்சி தான் காணப்பட்டார். என்னால் அது அவரும் ஜீரணிக்க முடியல, நாங்களும் எங்களாலையும் முடியல. அவருக்கு ரொம்ப என்ன சூழ்நிலை தெரியல, சம்பவம் நடந்துருச்சு. இருந்தாலும் இழந்து வர்றது என் மனைவியும் மகளும், அதுக்கு ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சாருங்க. அதே ரொம்ப இது எல்லாம் பத்திரமா தான் ட்ராவல்ஸில் கூட்டி போய்ட்டு கூட்டியாந்து விட்டாங்க, வீட்டில் விட்டாங்க. இல்லை, அதாவது கூட்டியே போட்டு கொடுப்பது பாதுகாப்பாக சொன்னார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ஆறுதலாக தான் சொன்னோம். நாங்களும் இருக்கோம், கூட இருக்கோம் அப்படின்னு ஆறுதலாக, எங்கள் குடும்பமே எல்லாமே ஆறுதலாக இருக்கோன்னு சொன்னோம். எல்லாமே சொல்லி அதே மாதிரி நாங்களும் அவங்களுக்கு ஃபீல் பண்ணோம். அவங்க அவர் இது பண்ணிட்டு அந்த ஒன்றி அவர் மன்னிப்பே கேட்டார். எங்களை மன்னிச்சுங்க அப்படின்ட்டு மன்னிப்பே கேட்டார். அப்படியே அது விவரிக்க முடியல, அவர்னாலே சூழ்நிலை அது.
இங்கிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கிட்டு ஒரு பக்கம் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குமில்ல. அது நம்ம என்ன இதுன்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கே சாதாரண ஆளுக்கே இப்படிங்கும் போல் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும். இல்லை, அது இன்சூரன்ஸு, குடும்பத்துக்கு இன்சூரன்ஸு, வேலை வாய்ப்பு ஏதாவது இருந்தால் கேளுங்க, எல்லாம் செஞ்சு தரேன். வேறு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நான் செஞ்சு தரேன். என்னை ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக ஏற்றுக்குங்க அப்படின்னு தான் சொன்னார். சூழ்நிலை வரப்போ, சந்தர்ப்ப சூழ்நிலை வரப்போ கண்டிப்பாக வருவேன், மறுபடியும் பார்ப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். சொல்லு, நான் வருவேன், கண்டிப்பாக வருவேன், பார்த்தேன்னு சொன்னார்.